Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் இது. பார்த்திங்கன்னா நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுக்கலாம், அப்படி இல்லைனா டின்னராக கூட சாப்பிட்டுக்கலாம். நம்ம வந்து சிறுபயிறு அப்படி இல்லைன்னா பச்சை பயிர்னு கூட சொல்லுவாங்க. அந்த தோசை தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த தோசை பார்த்திங்கன்னா நம்ம வந்து புளிக்க வைக்கணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நம்ம வந்து அரைச்சி வந்து உடனே வந்து சாப்பிடலாம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோட்டீன் வந்து இருக்குது சிறுபயிரில். அப்படி ஒரு ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இதில் பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து சிறுபயிறு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த மூணையுமே எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம வந்து எல்லாமே போட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் எல்லாமே நம்ம வந்து சேர்த்து தான் அதில் வந்து ஊற வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையுமே ஒரு பவுலில் எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடுங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே நம்மளுக்கு வந்து போகும். அதனால் வந்து ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வந்து அப்படியே தூர ஊற்றிடுங்க. இப்போ நான் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து தண்ணி எல்லாமே நல்ல தண்ணி ஊற்றி நம்ம வந்து ஊற வச்சிடணும். இதுக்கப்புறம் நம்ம வந்து இது வந்து ஊறுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4லேருந்து ஒரு 5 மணி நேரம் ஆகும். அப்படி ஊறினா தான் நல்லா வந்து நமக்கு வந்து சாஃப்டாக நம்மளுக்கு வந்து ஊறி வரும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துடுங்க. இப்போ மூடி வச்சிடுறேன். மூடி வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊறினதுக்கப்புறம் நான் வந்து காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வைக்கும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து எல்லாமே நல்லா ஊறிட்டு இதிலேருந்து நம்ம பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே நம்ம இதில் வந்து வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இதிலேருந்து தண்ணியை வந்து ஃபஸ்ட்டு வந்து தனியாக நம்ம வந்து இதில் எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துடுங்க. மிக்சி ஜார் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து சிறுபயிறு, அப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி, அந்த வெந்தயம், இது மட்டும்தான் நம்ம இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த தண்ணியை வந்து அப்படியே நம்ம வந்து வடித்து வச்சுருப்போம். வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பாதி அளவுக்கு நம்ம வந்து தண்ணியை வந்து ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு இது கூட பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி, இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து மல்லிக்கீரை போட்டுக்கிடலாம். மிளகாவோட அளவு வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிடுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து ஜீரகம் போட்டுக்கிடலாம். சின்ன ஜீரகம் தான், அதையும் போட்டுடலாம். போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அரைச்சிடலாம். ரொம்ப வந்து நம்ம வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைக்க வேண்டாம், ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் திரு திருன்னு இருந்தாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஊற வச்ச தண்ணி மீதி இருந்துச்சு, அதையும் நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். இந்த தோசை பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம வந்து உடனே வந்து சுட்டு புளிச்சு வைக்காமலே நம்ம வந்து சாப்பிடலாம், சுட்டு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறையா வந்து ப்ரோட்டீன் இருக்கிறதுனால நமக்கு வந்து வளர்கிற குழந்தைகளுக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா டயட் இருக்கவங்க எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா வந்து பசி கூட நம்மளுக்கு வந்து தாங்கும். இப்போ ஒரு 2 தோசை சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு நல்லா ஒரு வயிற்றுக்கு வந்து நமக்கு வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். நம்ம வந்து தோசை மாவு பதத்துக்கு தான் நம்ம வந்து எடுக்கணும். ரொம்ப திக்காக இருந்தால் நம்மளால் வந்து விரிக்க முடியாது. அதனால தான் இப்போ வந்து நல்லா வந்து இதிலே வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஊற்றிக்கிடலாம்.
இப்போ ஊற்றியாச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுவிடுங்க. சால்ட்டு போட்டுட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை வந்து நம்ம வந்து ஃபெர்மெண்ட் பண்ணி தான் எடுக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அப்படியே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சுட ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் சட்னி, அப்புறம் பார்த்திங்கன்னா கார சட்னி, இது எல்லாமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம வந்து கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து தோசை வந்து விரிக்க முடியும். கல் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூடாக இருக்கக்கூடாது, ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் நம்மளுக்கு வந்து இருக்கணும். இப்போ வந்து ஆப்பையிலேருந்து மாவு எடுத்து ஊற்றிடலாம். இந்த மாதிரி நல்லா விரிச்சிட்டு இதை வந்து நம்ம சுற்றி எல்லா இடத்துலையுமே நான் வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாகவே தோசை வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. இதை வந்து அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டுக்கிடலாம். தோசை பார்த்திங்கன்னா வித்தியாசமாக அந்த மாதிரி டேஸ்ட்டு எதுவுமே இருக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும் தோசை. அந்த மிளகாவோட ஃப்ளேவர், இஞ்சி, மல்லிக்கீரை இது எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தோசை வந்து சுட்டு எடுத்தாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தக்காளி எல்லாமே போட்டு ஒரு கார சட்னி தான் இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாட்டு வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா தேங்காய் சட்னி, அது சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும், அதுவும் நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் பார்த்திங்கன்னா ரொம்பவே நிறைய சத்து எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.